மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா வெள்ளரிப்பட்டி கிராமத்தில் முனுக்கால் புளியங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வெள்ளரிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டாரத்தில் உள்ள 30 கிராமங்களுக்கு பாத்தியப்பட்ட கிராம கோவில்களில் 30 லட்சம் மதிப்பிலான சாமி சிலைகள் மற்றும் குதிரைகள் சமூக விரோதிகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது என 100க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அந்த கிராமத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் ரகுநாதன் அவர்கள் கூறியதாவது:
மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா வெள்ளரிப்பட்டி கிராமம் கெடாப்புளியக்கோன் வகையறாவுக்கு பாத்தியப்பட்ட ஊனுகால் புளியங்குளம் என்ற கோயில் எங்களுக்கு பூர்வீக பாத்தியப்பட்டதாகும். இந்த கோயிலில் சாமி கும்பிடு சுமார் 30 கிராமத்திற்கு மேலாக இந்த கோயிலை சாமி கும்பிட்டு வருகின்றனர். 1000 தலைக்கட்டுக்கு மேல் உள்ளனர்.
1000 தலை
1000 தலைக்கட்டுக்கு மேல் உள்ளனர். இவ்வாறு இருக்கும்போது கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சுமார் 30 லட்சம் மதிப்பீட்டில் பெரிய சுவாமி சிலைகளும் மற்றும் ஐயனார் சிலைகளும் செய்து குதிரை எடுப்பும் செய்து மிகப்பெரிய அளவில் சுற்று வட்டார கிராம பொதுமக்களை கூட்டி அன்னதானம் நடத்தி சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்நிலையில் அதே ஊரைச் சேர்ந்த சில சட்டவிரோத இது துணை போகும் குணசேகரன் என்ற நபர் சிலரின் தூண்டுதலின் பேரில் எங்களது சாமி சிலைகளும் நேர்த்திக்கடன் குதிரைகளும் இது சேதப்படுத்தப்பட்டுள்ளது.
சேதப்படுத்தி,
எனவே மாண்புமிகு ஆட்சியர் அவர்களும் தமிழக அரசும் இதற்கு உரிய தண்டனை பெற்று தருமாறும் சேதமடைந்த எங்களது சிலைகளை பூர்வீக முறைப்படி எங்களுக்கு திரும்பி அதே இடத்தில் பாலாலயம் செய்து அமைத்து தருமாறு கேட்டு
குறிப்பாக வட்டாட்சியர், தாசில்தார், இன்ஸ்பெக்டர் சொல்லுங்க.
இந்த கோயில் பிரச்சனை சம்பந்தமாக கண்காணிப்பு அலுவலகத்தில் வந்து புகார் தெரிவித்தும், மேலும் இது சம்பந்தமாக வட்டாட்சியரிடம் பீஸ்க்கு சமாதான கூட்டம் அழைப்பானை பெறப்பட்டு எங்கள் தரப்பில் உரிய ஆவணங்கள் சுமார் 200-300 ஆண்டுகளுக்கு முன்னரிருந்து நாங்களே தலைமுறை தலைமுறையாக இதை சாமி கும்பிட்டு வந்த ஆவணங்களுடன் நாங்கள் சென்றும் எதிர்த்தரப்பினர் எந்தவித ஆவணங்களும் இன்றி அலைக்கழிப்பு செய்து அரசு அதிகாரிகளின் துணை கொண்டு இன்று வருவாய்த்துறை அதிகாரிகள் கால வரையற்ற இது ஸ்ட்ரைக்கில் இருக்கும் பொழுது சட்டத்திற்கு புறம்பாக எங்களுடைய சாமி சிலைகளை சேதாரப்படுத்தியுள்ளனர்.
வட்டாட்சியர்,
இது குறித்து உரிய நடவடிக்கை எடுத்து சாமி சிலைகள் திரும்பியும் அதே இடத்தில் நிறுவிடவும் சமூக விரோத செயலுக்கு துணை போன குணசேகரன் மற்றும் அவர்களது கூட்டாளிகளை விரைந்து கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
தாசில்தார்,
என்ன ரகுநாதன்.